ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு முக்கியமான ப்ரெஸ் ரிலீஸ் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதை குறித்த தகவல்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு மற்றும் மத்திய அரசு வேலைவாய்ப்பு தகவல்களை ரெகுலராக நம்மளோட யூடியூப் சேனலில் அப்டேட் பண்ணிட்டு வரோம். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க WhatsApp group link, அதுக்கப்புறம் Telegram லிங்க்கையும் வந்து கிளிக் பண்ணி நம்மளுடைய அரசு வேலைவாய்ப்புக்குள்ள மறக்காம இணைங்க. TRB என்ற ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ப்ரெஸ் ரிலீஸ் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த அறிவிப்புப்படி வந்து பார்த்திங்கன்னா முதுகலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை 1 ஆகிய பணியிடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து 10/7/2025 அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த பணிகளுக்கான தேர்வு வந்து பார்த்திங்கன்னா 28/9/2025 அன்னைக்கு நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே நாளில் வந்து குரூப் 2 எக்ஸாமினேஷன் வந்து ஷெட்யூல் ஆயிருக்கிறதுனால முதுகலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை 1 பணிகளுக்கான போட்டித் தேர்வு வந்து பார்த்திங்கன்னா இப்போ மாற்றிருக்கிறாங்க. இப்போ எக்ஸாமினேஷன் எப்போ நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 12/10/2025 அன்னைக்கு இந்த TRB release பண்ணியிருக்கிற முதுகலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை 1 ஆகிய பணிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்வு வந்து 12/10/2025 அன்னைக்கு நடக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை உங்களுக்கு ரெகுலராக கிடைக்குன்னா நம்மளோட யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.